Ulagaalum Sai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்க எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். சச்சரித்திர அந்த புத்தகத்தை எடுத்து பார்க்கும்போதே முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரைக்கும் பார்த்தோம்னா பாபா எப்ப பார்த்தாலும் அல்லா மாலிக் அல்லா மாலிக் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்திக்கிட்டே இருப்பாரு. பாபா பக்தர்களாக இருக்கியன்னா இருக்கும்போது நமக்கு அவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன, அது ஏன் சொன்னாரு, அது நமக்கு எந்த வகையில பொருந்தும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அது அதுக்கான ஒரு சிறு முயற்சி தான் இன்னைக்கு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இதை புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். பாபா வந்து தத்தாத்திரேயரோட ஐந்தாவது அவதாரம். இவங்க வந்து தத்த சம்பிரதாயம், நாத் சம்பிரதாயம் அப்படி நவநாதர்கள் இருக்கக்கூடிய அந்த சம்பிரா சம்பிரதாயம்னா வழிமுறை, அதை வந்து பின்பற்றி வரக்கூடியவர்கள். பாபா வந்து ஐந்தாவது அவதாரம். தத்தாத்திரேயரோட முதல் அவதாரம் வந்து ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர். எப்படி சாய்பாபா பக்தர்களுக்கு ஸ்ரீ சாய் சச்சரித்திரம் முக்கியமான ஒரு நூலும் புனித நூலா இருக்கோ, அதே போல ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப பக்தர்களுக்கு ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப சரிதாமிர்தம் அப்படின்ற ஒரு புத்தகம் வந்து மிகவும் சிறந்த ஒரு ஆஹ் தினசரி பாராயணம் அல்லது சப்தாகம் பண்ணக்கூடிய ஒரு நூலா இருக்கு. நம்ம எல்லாருமே கூட இதை படிச்சுன்னு வந்துட்டு இருக்கோன்றது தான் நான் வந்து தெரிஞ்சுட்டேன். ஏன்னா இப்ப பல இடங்கள்ல நிறைய விதமான சப்தாகங்கள் மாதத்துல அந்த நட்சத்திரத்தன்னைக்கு அவரது சித்தா நட்சத்திரம், ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லவர் பிறந்தது வந்து சித்தா நட்சத்திரம் அன்னைக்கு வந்து அந்த நூலை வந்து ஒரு அத்தியாயத்தை பாராயணம் பண்றது, அந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து பல பக்தர்கள் பல விதமான சேவைகள் வந்து சுவாமிக்கு அர்ப்பணிக்கிறாங்க. அப்போ அந்த ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப சரிதாமிரதத்துல பார்த்தோம்னா நாற்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்துல ரொம்ப ரொம்ப அருமையா இந்த அல்லா மாலிக் அப்படிங்கிற இந்த விஷயத்தை பத்தி ஒரு புரிதல் நமக்கு கொடுத்திருக்காங்க. அரபிக் மொழியில அந்த இதுல வந்து அல்லாஹ் ஆல் அப்படின்னா சக்தி, அஹா அப்படின்னா சக்தா, சக்தான்னா சக்தினா பெண் ஸ்வரூபம், சக்தா அப்படின்னா ஆண் சக்தி, அந்த மாதிரி. அப்போ ஆண் பெண் சக்தி சேர்ந்து கலந்து ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய இடம் தான் அல்லாஹ். மாலிக்னா எல்லோருக்கும் ஆஹ் ஒரு மாஸ்டர், அந்த மாதிரி ஒரு ஆஹ் அர்த்தமாகிறது அதுக்கு. தலைவன், மாஸ்டர், பிரபஞ்ச சக்திக்கு இயக்கும் அவ இயக்கக்கூடிய ஒரு பரம்பொருள், எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஆஹ் அப்போ அல்லாஹ் மாலிக் அப்படிங்கிறது என்னன்னா சிவன் சக்தி ரெண்டு சக்திகளும் ஒன்று சேர்ந்து எங்கே ஒரு இடத்துல இருக்கிறதோ அவர் ஒருவர், அப்பேற்பட்ட ஒருவர், பிரபஞ்சத்தை ஆளக்கூடியவர் அவர்தான் சாய்பாபா. சோ அதனால்தான் அவர் வந்து மறைமுகமா அல்லாஹ் மாலிக் அப்படிங்கிற வார்த்தைகளை வந்து அடிக்கடி பயன்படுத்தினாரு.
இது வந்து பார்த்தோம்னா
இந்த பிரபஞ்சத்தை ஆளக்கூடிய ஒரு மகா சக்தியான சாய்பாபா என்னைக்குமே அவரோட பக்தர்களிடம் தான் வந்து அவ்வளோ பெரிய சக்தியோ, அவர் இறைவனோ, அவர் வந்து அந்த உலகத்தை ஆள வந்த அந்த மாஸ்டர் அப்படிங்கிறது என்னைக்குமே சொன்னதில்லை. ரொம்ப எளிமையான ஒரு தோற்றம், எளிமையான ஒரு சுபாவத்தோட அவர் என்ன சொல்வார்னா, நான் அந்த இறைவனோட தாசன், தாசானு தாசன், நமக்கே தாசன் அப்படிங்கறதான் சொல்றாரு. என்னோட பக்தனோட தாசன் அப்படிங்கிறார். அவ்வளோ ஒரு எளிமையான ஒரு தோற்றம், எளிமையான ஒரு சுபாவம் பாபா வந்து எப்பவுமே எல்லாருக்கும் காமிச்சு கொடுத்திருக்காரு. இதுல இருந்து நமக்கு தான் நிறைய பாடங்கள் இருக்கு, அதை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும்.
இது வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு ஜாதிக்கோ எந்த ஒரு மதத்துக்கோ சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா இஸ் இஸ்லாமியர்களுக்கும் அல்லா மாலிக்ன்ற வார்த்தை அவங்களுக்கு டைரக்டா பொருந்தும். நம்ம இதை வந்து பிரிச்சு இந்த அரபிக் மொழியில இதோட அர்த்தங்கள் நம்ம வேற ஒரு இனத்து, அதாவது ஹிந்து மதத்தை சேர்ந்தவங்க எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு புரியறது என்னன்னா சிவசக்தி ஸ்வரூபம் அப்படிங்கிறது. அப்போ பாபா வந்து எந்த மதத்துக்கும் சேரவில்லை என்றதுக்காக இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு. அவருக்கு எல்லா மதமும் சம்மதமே, ஒரே மதம் தான் அவருக்கு, மதம் அப்படிங்கிறது கிடையாது. மனிதநேயம், மனிதருக்கு மனிதர்களுக்கு வந்து அன்பு காட்டுறது, மனிதர்களுக்கு சேவை செய்யறது, மனிதர்கள் கிட்ட வந்து பாசத்தோட இருக்கிறது, இது மட்டும்தான் அவர் வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுக்க சொல்லி கொடுத்து வந்த ஒரு ஒரு நல்ல பாடம். இதுல எங்கேயுமே வந்து இவங்களுக்கு இப்படி செய் அவங்களுக்கு அப்படி செய் அப்படிங்கறத அவர் வந்து சொல்லிய சொல்லவே இல்லை. எந்த ஜாதி மதத்துக்கோ இல்ல பண ஏழை பணக்காரன் ஏழைக்கோ பெண் ஆணுக்கோ ஆஹ் உடல்நிலை நல்லா இருக்கிறவங்க இல்லாட்டி ஊனமுற்றவங்க யாரையுமே வந்து அவர் பாகுபாடே பார்க்கல. எல்லாருக்கும் ஒரே விதமான ஒரு சக்தியை தான் அவர் கொடுத்தாரு. இப்போ இன்னொரு இதை இதுல இருந்து இன்னொரு ஆஹ் ஆழமான ஒரு அர்த்தத்தை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, இந்த சிவசக்தி அப்படிங்கிறது வந்து அந்த ஸ்வரூபமா நம்ம பார்க்க முடியாது. அது ஒரு வெளிச்சம், அது ஒரு ஆஹ் மாபெரும் சக்தி. அதனால பாபா எப்பவுமே ஜோதி ஸ்வரூபமா தான் அவர் வந்து அவரை வழிபடணும் அப்படிங்கறது விரும்பினாரு. அதனால்தான் தீபங்களை எப்பவுமே ஏத்தினாரு. எப்பவுமே அந்த தீபங்கள் மீது, அந்த ஒளி மீது உங்க கவனத்தை செலுத்துங்க, என்ன அதுல பாருங்க அப்படிங்கறத அவர் சொன்னாரு. அதனால இதுதான் அல்லாஹ் மாலிக் அப்படிங்கிற அந்த ரெண்டு வார்த்தைகளுக்கான அர்த்தம். இது நமக்கு வந்து ரொம்ப பொருந்தும். ஏன்னா ரெண்டு எனர்ஜிஸும் ஒரே இடத்துல, ஒரே ஒரு ஒரே ஒரு இடத்துல ஒரு மகான் கிட்ட இருக்குங்கிற போது ஆண் பெண் அப்படிங்கிற வித்தியாசம் இல்லாம எல்லாத்தையும் நம்ம வந்து அனுபவிக்கலாம். சுவாமி கிட்ட நம்ம சரணாகதி அடைச்சு அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அஹ் அவர் வந்து நமக்கு கொடுக்கறதுக்கு தயங்குறதுக்கு எதுவுமே இல்லை. நம்ம வந்து ஸ்ரத்தா பக்தியோட அவர்கிட்ட சரணாகதி மட்டும் அடைஞ்சோம்னா மீதி எல்லாமே நமக்கு தேவை எதுவோ அது தானா வந்து சேரும். ஓம் சாய்ராம்.